என் தங்கமே நேற்றிரவு உன் இல்லத்திற்கு காவலுக்கு நின்று கொண்டிருந்த இந்த கருப்பன் எனக்கு பேரதிர்ச்சியான ஒரு விஷயம் தென்பட்டது உன் இல்லத்தின் வாசலுக்கு தினமும் இந்த நபர் வந்து சென்று கொண்டிருக்கின்றார் அவர் யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே உன் இல்லத்தை தேடி வருகின்றவர் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு உன் இல்லத்தை பார்த்து கண்ணீர் வடிக்கின்றார் ஒருவேளை இது தெய்வமாக இருந்தால் உன் இல்லத்தை பார்த்து கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியமில்லை கம்பீரமாக நின்று கொண்டு உன் இல்லத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்திருப்பார்கள் ஒருவேளை இது தீய சக்தியாக இருந்திருந்தால் உள்ளே வந்து உன்னை அழிக்க முயற்சி செய்வார்கள் அல்லது உள்ளே வர முடிவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து கொண்டிருப்பார்கள் கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இவர்களுக்கும் இல்லை அப்படியானால் உன் இல்லத்தின் வாசலுக்கு தினமும் இரவு வந்து செல்வது யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் எப்படி உனக்கு இத்தனை ஆர்வம் இருக்கின்றதோ அதுபோலத்தான் உன் கருப்பன் எனக்கும் அத்தனை ஆர்வம் இருந்தது இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு ஒரு நாள் பார்த்தேன் அப்பன் விட்டுவிட்டேன் ஏனென்றால் அவர்கள் கண்ணீரோடு செல்லும் பொழுது நாம் அவர்களை என்ன சொல்ல முடியும் இரண்டாவது நாளும் அதுவே நடந்தது மூன்றாவது நாளும் அப்படியே கண்ணீர் சிந்தி கொண்டிருந்தார்கள் உன் அப்பன் எனக்கு ஒரு சந்தேகம் வந்ததன் விளைவாக அவர்களிடத்தில் சென்று யார் என்று கேட்க முயற்சி செய்ய நான் ஒவ்வொரு அடி முன்னெடுத்து வைக்கும் பொழுதும் அவர்கள் என் முன்னால் நிற்க முடியாமல் வேகமாக சென்று விடுகின்றார்கள் துரத்தியெல்லாம் அவர்களை பிடிக்க முடியாது அவர்களை துரத்த வேண்டிய அவசியமும் இல்லை ஏனென்றால் அவர்கள் கொஞ்சம் வயதான ஒருவர் அவரை விரட்டி அவர் மனதை எதற்காக காயப்படுத்த வேண்டும் தினமும் தானே வருகின்றார் இன்றில்லை என்றால் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி உன் அப்பன் விட்டுவிட்டேன் ஏதாவது கெடுதலை செய்திருந்தால் உடனடியாக அவர்களை என்னவென்று நாம் தடுத்து நிறுத்தி இருக்கலாம் ஆனால் எதுவுமே சொல்லாமல் எதையுமே செய்யாமல் அமைதியாக நின்று கண்ணீர் வடிப்பது நமக்கு காரணம் புரியாத விஷயம் அல்லவா உன் அப்பன் எனக்கு ஏற்பட்ட சந்தேகத்தின் விளைவாகத்தான் அடுத்த நாள் அதாவது நேற்றைய இரவு எப்படியாவது இவர்கள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் வருவதற்கு முன்பாகவே நான் தயாராகிவிட்டேன் எப்படியாவது இன்று இவர்களை யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என் குழந்தையே நீ நினைக்கின்றாயா கருப்பனுக்கு அது யார் என்று தெரியாமல் இருந்திருக்கும் என்று நிச்சயமாக தெரியும் ஆனால் உனக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால் அவர்களிடத்திலிருந்து கேட்டு அவர்கள் மனதில் என்ன நினைத்து வந்தார்கள் என்பதனை தெளிவாக சொல்ல வேண்டும் அல்லவா நான் சொல்வதை மட்டும் உன்னால் நம்பிவிட முடியுமா என்று நிச்சயமாக முடியாதல்லவா கருப்பன் ஏதோ அவர் பாட்டிற்கு இஷ்டத்திற்கு ஒரு கதையை அளந்து விடுகிறார் என்று என் குழந்தை நீ சொல்லிவிடுவாய் அதனால் நடந்த சம்பவத்தை நடந்தபடியே உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன் என் குழந்தையே பல நாட்களாகவே உன் இல்லத்திற்குள் ஒரு சில பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது வீட்டில் எல்லோருமே கொஞ்சம் கண்ணீரும் கவலையுமாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள் எதிர்பாராத பல அசம்பாவிதங்களும் இங்கே நடந்தேறிவிட்டது இப்படி ஒன்று நடக்காமல் இருந்திருக்கலாமே நமக்குத்தான் இப்படியெல்லாம் நடக்க வேண்டுமா என்று சொல்லி சொல்லி என் குழந்தை அங்கே அழுது புலம்பிக் சரி நடந்தது எல்லாம் நடந்து முடிந்து விட்டது இனிமேல் அதை நடக்காததாக நம்மால் மாற்ற முடியாது எவ்வளவு விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தாலும் எவ்வளவு சோதனைகளை இந்த வாழ்க்கை கொடுத்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளைத்தான் நாம் செய்ய வேண்டுமே தவிர ஒருபொழுதும் அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே சிக்கிவிட நாம் ஒருபோதும் என்ன கூடாதல்லவா சரியான இந்த நேரத்தில் உன் கருப்பன் எனக்கு தெரிந்தது உன் இல்லத்திற்குள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது அதை நினைத்து தினமும் வந்து கொண்டிருக்கின்ற இவர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார் அப்படியானால் உன்னுடைய உணர்வுகளுக்கும் இவர்களுக்கும் ஏதோ ஒரு பெரிய தொடர்பு இருக்கின்றது நீ அழுவதை உணர்ந்ததனால்தான் அவர்களும் வந்து கண்ணீர் வடித்துவிட்டு செல்கிறார்கள் இது நீ மிகவும் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று இப்பொழுதாவது உனக்கு புரிந்ததா கருப்பன் எதை பற்றி சொல்ல வருகிறார் என்பது உனக்கு இப்பொழுதாவது தெரிகின்றதா ஏதோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் உன்னை பற்றி கவலைப்படுகின்ற ஒருவர் தான் வந்து செல்கின்றார் அது மட்டுமல்ல உன் இல்லத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள் குடும்பத்திற்குள் நடக்கின்ற பிரச்சனைகள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் நன்றாகவே தெரிய வருகின்றது ஏனென்றால் இங்கு நடக்கின்ற சண்டைகளும் சச்சரவுகளும் கூச்சல்களும் அவ்வளவு அதிகமாக இருக்கின்றது சுற்றி இருப்பவர்களுக்கெல்லாம் கேட்கும்படியாகத்தான் எல்லாமுமே நடந்து கொண்டிருக்கின்றது எந்த நேரத்தில் என்ன நடக்கும் எந்த விஷயம் எப்படி மாறும் என்று தெரியாமல் குடும்பமே அலங்கோலப்பட்டு கிடைக்கின்றது இதுவெல்லாம் திடீரென்று நடந்த விஷயங்கள் என்பதுதான் ஆச்சரியம் இதற்கு முன்னால் உன் குடும்பத்தில் இப்படியெல்லாம் எதுவும் நடக்கவில்லை ஒரு அமைதி அங்கே இருந்து கொண்டிருந்தது எப்பொழுதுமே எல்லோருக்குள்ளும் ஒரு நிதானம் இருந்து கொண்டிருந்தது எதை செய்தாலும் நன்றாக யோசித்து விட்டு செய்கின்ற ஒரு பக்குவம் எல்லோருக்குள்ளும் இருந்தது எல்லோருமே யாரோ ஒருவரினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது போல அந்த குடும்பம் அத்தனை கட்டுக்கோப்பாக இருந்தது அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது இத்தனை பிரச்சனைகள் அதற்கு எல்லாம் எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றதை அதற்கு என்ன காரணம் என்று யோசித்த பொழுதுதான் இதற்கும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்தவருக்கும் அதீத தொடர்பு இருப்பதை உன் அப்பனால் கண்டுபிடிக்க முடிந்தது என் குழந்தையே அப்படியானால் அவர்களிடத்தில் நான் பேசிவிட வேண்டுமல்லவா அவர்கள் யார் உன்னை எதற்காக பார்த்து அழுகின்றார் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா என்பதற்காகத்தான் அவரிடத்தில் சென்று நான் கேட்ட விஷயங்களை உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன் அவர் என்ன சொன்னார் எதற்காக கண்ணீர் வடித்தார் என்பதனை நான் சொல்கின்றேன் என் குழந்தையே உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்ற இவர் ஒரு ஆண் அதுவும் கொஞ்சம் வயதான ஒரு ஆண் என் குழந்தையே சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த உன் இல்லத்தை விட்டு பிரிந்த உன்னுடைய உயிரான ஒருவரினுடைய ஆத்மாதான் அது இந்த ஆத்மா உன் இல்லத்தில் நடக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு மேலும் மேலும் வேதனை கொண்டிருக்கின்றது உன்னுடைய குடும்பத்தில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று அவர்கள் அறிய விருப்பப்படுகின்றார்கள் அவர்கள் இருக்கும் பொழுது நடந்த விஷயங்களுக்கும் அவர்கள் இல்லாத பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கும் இருக்கின்ற வித்தியாசத்தை கண்டு அவர்கள் வேதனைப்படுகிறார்கள் நான் இருக்கும் வரை கஷ்டங்களும் கவலைகளும் என்னவென்று தெரியாமல் இருந்து விட்டார்கள் இப்பொழுது எதையுமே சமாளிக்க முடியாமல் திணறுகின்றார்கள் எப்படி இவர்கள் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லையே என்று சொல்லி அந்த ஆத்மாவானது வருத்தப்படுகின்றது நான் இவர்களை கரை சேர்த்து விட்டு சென்றிருக்க வேண்டும் ஆனால் என்னுடைய விதி முடிந்து நான் என்ன செய்ய முடியும் ஏதாவது ஒரு நல்ல வழியையாவது இவர்களுக்கு காண்பித்து கொடுத்துவிட்டு நான் சென்றிருக்கலாம் நான் காட்டி கொடுத்த வழியிலும் இவர்களால் செல்ல முடியவில்லை ஏனென்றால் அது அவர்களுக்கு சற்று கடினமாக இருக்கின்றது அதே நேரத்தில் நான் சொல்கின்ற விஷயங்களும் நான் செய்கின்ற விஷயங்களும் இவர்களால் பின்பற்ற முடியவில்லை நான் இருக்கும் பொழுது என்னமோ அவர்களுக்கு சுதந்திரம் குறைவாக இருந்தது போல ஒரு எண்ணம் இருந்திருக்கும் போல நான் இங்கிருந்து சென்றதும் அவர்கள் சற்று சுதந்திரமாக இருக்க பழகிவிட்டார்கள் எல்லாவற்றையும் வெளிப்படையாக செய்ய தொடங்கிவிட்டார்கள் சத்தத்தை கூட சற்று அதிகமாகத்தான் சொல்கிறார்கள் எந்த ஒரு விஷயமானாலும் அது வெளியில் தெரிகின்றது பிரச்சனைகள் நடப்பது மற்றவர்களுக்கு நல்லபடியாக தெரிகின்றது அந்த அளவிற்கு இவர்கள் நடந்து கொள்கின்றார்கள் ஆனால் ஒரு விஷயத்தை அவர்கள் மறந்து விட்டார்கள் எதிர்காலம் என்ற ஒன்று இருக்கின்றது அதை நாம் நல்லபடியாக வாழ்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை மறந்துவிட்டோமே என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும் ஏது நடக்க வேண்டும் என்பதனை உணராமல் இவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் அப்பா கருப்பா நீ எப்பொழுதுமே என் இல்லத்திற்கு காவலாக நிற்கின்ற ஒரு தெய்வம் என் பிள்ளைகளை என் குடும்பத்தை காக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கின்றது நான் இடையில் விட்டு சென்று விட்டேன் நீயாவது இவர்களோடு இருந்து இவர்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லி என்னவென்று இவர்கள் வாழ்க்கையை வழிநடத்த உதவி செய்ய வேண்டும் என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள் எல்லோருக்கும் இது போன்று இல்லை சில குடும்பங்களுக்கு சில உறவுகள் பிரிந்துவிட்டது என்றால் அவர்கள் காட்டிய வழியில் நல்லபடியாக சென்று கரை சேர்ந்து விடுவார்கள் ஒரு சிலர் அவர்களை மட்டுமே நம்பி இருந்ததனால் அவர்கள் விட்டு சென்றதும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் வெளி பிதுங்கி நின்று கொண்டிருப்பார்கள் அவர்கள் நினைத்தது போல வாழ ஆரம்பித்து விடுவார்கள் கடைசியில் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் எதிர்காலத்தை பற்றியும் அவ்வளவாக கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றார்கள் இதுதான் உண்மை இனிமேலாவது இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் ஆத்மாதானே வந்து சொன்னது என்று நினைத்து அதை நீ சாதாரணமாக எண்ணி விடாதே அவர்களின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு எந்த அளவிற்கு உண்மையானது என்று எனக்கு தெரியும் என் குழந்தையே இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற ரகசியங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டு இந்த ஆத்மாவானது உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து வருத்தப்படுகின்றது எதையாவது இந்த வாழ்க்கையில் சாதித்து உனக்கான எதிர்காலத்தை நீ உருவாக்கிவிட வேண்டும் என்று அது நினைக்கின்றது அவர்களின் கண்ணீரை துடைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு ஆத்மாக்கள் உலகத்திற்கு சென்ற பிறகு இங்கு வருகிறார்கள் என்றால் இது அவர்களுக்கு நரகம் போன்றது இந்த நரகத்தை தேடி வருகிறார்கள் என்றால் உன் மீது கொண்ட அன்பினால் வருகின்றார்கள் எப்பொழுது நீ நல்ல நிலைமைக்கு வருகின்றாயோ அப்பொழுதுதான் அவர்களுக்குரிய இடத்தில் அவர்களால் சந்தோஷமாக இருக்க முடியும் அதனால் நிச்சயமாக இதை மனதில் கருத்தில் கொண்டு அவர்கள் சென்ற இடத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதனை நீ உணர்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய குடும்பத்தில் அடுத்தடுத்த நல்ல விஷயங்களை செய்ய தொடங்க வேண்டும் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து குடும்பத்தில் நல்ல விஷயங்களை நடத்துவதற்கு முன் வர வேண்டும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை பெரிதாக கணக்கில் எடுத்து கொள்ளாமல் எதிர்வரக்கூடிய நாட்களில் நாம் நினைத்ததை எல்லாம் நல்லபடியாக அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் விட்டால் போதும் நம்மை சுற்றி இருக்கின்ற நம்முடைய குடும்பம் வாழ வேண்டும் நம்மாலான அத்தனை விஷயங்களையும் செய்து அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்று குடும்பத்தில் ஒருவர் நினைத்து விட்டால் போதும் நல்ல மாற்றங்கள் வந்துவிடும் இந்த ஆத்மாவும் தினமும் வந்து உன்னை பார்த்து அள வேண்டிய நிலையும் வராது ஆனால் உன் கருப்பன் அவர்களுக்கு ஒரு உத்திரவாதம் கொடுத்திருக்கின்றேன் உன் குடும்பத்தை நான் தூக்கி நிறுத்துவேன் இவர்கள் மனநிலையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து இவர்களை நல்வழிப்படுத்துவேன் என்று கருப்பன் சொன்ன வார்த்தைகளை என் பிள்ளை நீ காப்பாற்றுவாயா ஒருவர் இந்த குடும்பத்தை விட்டு நிரந்தரமாக பிரிந்துவிட்டால் எல்லாம் முடிந்து விட்டதாக அர்த்தம் கிடையாது பிறப்பு என்பது எப்படியோ அதுபோலத்தான் இறப்பும் இரண்டையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அதனால் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்ததை எண்ணி வருத்தப்படாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி பெரிதாக கவலைப்படாமல் எல்லோருக்கும் யதார்த்தமான ஒன்று பிறப்பும் இறப்பும் நடந்து விட்டதனால் இங்கு எல்லாம் முடிந்து விடவில்லை மீதமிருப்பதை வாழ வேண்டும் அல்லவா அதுவும் நம்மை விட்டு பிரிந்தவர்களின் மனம் மகிழும்படி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வர இந்த எண்ணத்தை கண்டு நிச்சயமாக அவர்கள் மனமகிழ்ந்து இங்கிருந்து நிம்மதியாக அவர்களின் ஆத்மாவின் உலகத்திற்கு சென்று விடுவார்கள் அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை மதிப்பாயானால் நிச்சயமாக உடனடியாக இதை செய்து அவர்களை நீ அனுப்பிவிட வேண்டும் அவர்களின் மனது வேதனை படாமல் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரினுடைய நன்மைகளையும் கருத்தில் கொண்டு அவர்கள் விட்டு சென்ற வேலைகளை தொடர்ந்து நல்லபடியாக இந்த வாழ்க்கையை முன்னெடுத்து வர வேண்டும் என்றும் அவர்கள் உங்களுக்கு ஆசைகளை வழங்கிக் கொண்டிருப்பார்கள் என்பதனை மட்டும் மறந்துவிடக்கூடாது விடக்கூடாது எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும் எதை நினைத்தும் வருத்தப்படாதே நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடர்கின்ற உனக்கு இவர்கள் துணையாக இருப்பார்கள் அதற்கான முயற்சிகள் உன்னிடம் இருக்கும் பட்சத்தில் எதுவும் செய்யாமல் இருந்தால் அவர்கள் மனவேதனை பட்டு தான் நிற்பார்கள் அப்பன் சொன்னது உனக்கு புரிந்ததல்லவா அவர்களை நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் அடுத்த அடியை எடுத்துவை வாழ்க்கை இன்னமும் உனக்கு பல காலம் இருக்கின்றது செல்லும் பொழுது செல்லலாம் இருக்கும் பொழுது நல்லபடியாக விட்டு போக வேண்டும் மனமகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள கொள்ள வேண்டும் என்பதனை மட்டும் புரிந்து கொண்டால் போதும் என் தங்கமே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து இருக்கும்